வணக்கம். இன்றைய அதிகாரம் பதினைந்து, பிறனில் விழையாமை. பிறன் பொருளால் பெற்றொழுகும் பேதமை ஞாலத்து அறம்பொருள் கண்டார் கண் இல். பெற்று ஒழுகும் காதலித்து நடக்கும் பேதமை அறியாமை ஞாலத்து உலகில் அறம் நல்வினை பொருள் நூல் கண்டார்கண் அறிந்தவர் இல் இல்லை. அறநூலையும் பொருளையும் பொருள் நூலையும் தெளிந்து கற்று அதன் வழி வாழ விரும்பும் அறிவுடையோர் பிறன் மனைவியுடன் சேர்ந்து வாழும் அறமற்ற செயலை செய்ய மாட்டார். அரண்கடை நின்றாருள் எல்லாம் பிறன்கடை நின்றாரின் பேதையாரில். அரண்கடை அறத்தின் நீக்கப்பட்டவை நின்றாருள் நின்றவர்கள் எல்லாரும் அனைத்தும் பிறன் மற்றவன் கடை வாயிலில் நின்றாரின் நின்றவர் போல் பேதையார் அறிவிலார் இல் இல்லை. அறம் சார்ந்த இல்லறத்தில் இருந்து காம மயக்கத்தின் பொருட்டு பிறன் மனைவியை விரும்பி பிறனின் பின் புற வாசலில் நின்றவர் இழி வழியில் செல்லும் அறியாமையினர். விழிந்தாரின் வேறல்ல மன்ற தெளிந்தாரின் தீமை புரிந்தொழுகுவார். விழிந்தாரின் இறந்தவரைக் காட்டிலும் வேறல்லர் பிறர் ஆகமாட்டார். மன்ற திண்ணமான தெளிந்தார் ஐயுறாதவர் இல் இல்லால் தீமை கெடுதி புரிந்து விரும்பி ஒழுகுவார் நடந்து கொள்வார். நம்பியவனின் இல்லத்திலேயே நம்பியவனின் மனைவியிடம் இல்லறத்துக்கு எதிராக அறமற்ற செயலை செய்ய வாழ் விழைபவன் உயிருடன் இருந்தும் செத்தவனாகவே கருதப்படுவார். எனை துணையர் ஆயினும் என்னாம் தினை துணையும் தேரான் பிறனில் புகழ். எனை துணையர் பெரிய பெருமையுடையவர் ஆயினும் இருந்தாலும் என்னாம் என் ஆகும் தினை துணையும் தினை அளவில் தேரான் எண்ணி பாராதவனாக பிறனில் மற்றவன் இல்லம் புகழ் நுழைதல். எத்துணை சிறப்பு பொருளை உடையவனாக இருப்பினும் காம மயக்கத்தில் பிறர் மனைவியை அடைய நினைப்பவன் அவனது பெருமைகளை இழந்து சீர்கெட்டு தன் அழிவை தானே தேடிக்கொள்வான். எளிதென இல்லிறப்பான் ஏதும் எஞ்ஞான்றும் விழியாது நிற்கும் பழி. எளிதென எளிது என்று கருதி இல்லிறப்பான் இல்லின் கண்ணெறி கடந்து நடப்பவன் எய்தும் அடைவான் எஞ்ஞான்றும் எய்தும் எப்பொழுதும் விழியாது மாய்தலின்றி நிற்கும் நிலைத்திருக்கும் பழி குழி குழிப்பழி. எளிதென நினைத்து பிறன் மனை விளைவுகளை பற்றி அஞ்ச அச்சப்படாமல் பிறன் மனைவிகளை அடைய நினைப்பவன் அவனுக்கு மட்டுமன்றி அவனது சந்ததியினருக்கும் தீங்காத குடிப்பழியினை தேடி தருவான். பகை, பாவம், அச்சம், பழி என நான்கும் இகவாவாம் இல்லறப்பான் கண். பகை பகை பாவம் தீச்சொல் அச்சம் பயம் பழி பழிக்கப்படுதல் எஞ்ஞான்றும் என்ற நாலும் இகவாவாம் நீக்கப்படாம் நீங்கப்படால் நீங்கப்படமாட்டா ஆகும். இல் மனை இல்லறப்பான் நெறி கடந்தும் நடத்தவன் இடத்து. இல்வாழ்வா இல்வாழ்க்கையில் அறநெறியில் பின்பற்றாமல் பிறன் மனைவியை அடைய நினைப்பவனுக்கு பகை, பாவம், அச்சம், குடி, பழி என்று நான்கும் எக்காலமும் நீங்காதே. அறனியலான் இல்வாழ்வான் என்பான் பிறனியலான் பெண்மை நயவாதவன். அறம் அரண் அறம் இயலான் இயல்போடு இல் இல்லறம் வாழ்பவன் வாழ்பவன் வாழ் என்பவன் செயல்படுபவன் பிறன் மனைவியிடம் இயலாள் உரிமையிலான் கண் பெண்மை பெண் தன்மை நயவாதவன் விரும்பாதவன். அறத்தின் வழியில் இல்வாழ்க்கை மேற்கொள்ளாதவன் மற்றவனுக்கு உரிமையான பெண்மையை அடைய வேண்டும் என்ற அறன் இல்லாத செயலை செய்ய மாட்டான். பிறன்மனை நோக்காத பேராண்மை சான்றோர்க்கு அறனன்றோ ஆன்ற ஒழுக்கு. பிறன் மற்றவன் மனை மனைவி நோக்காத பாராத பேராண்மை பெருமைக்குரிய திட்பம் சான்றோர்க்கு நற்குணமுடையவர்க்கு அரண் அறம் அன்றோ அது மாட்டுமா ஆன்ற நிறைந்த ஒழுக்கம் நடை நடத்தை. பிறன் மனைவியை மனத்தால் விரும்புவத விரும்பா விரும்புதல் ஒழுக்கமற்ற செயலாகும். அகப்பகையை காமத்தை வெல்பவன் பேராண்மை உடையவனாகவும் அறத்தையும் ஒழுக்கத்தையும் காத்து போற்றுபவனாகவும் வாழ்வான். நலக்குரியர் யாரெனின் நாமநீர் வைப்பின் பிறர்க்குரியல் தோல் தோயாதார். நலக்குரியர் நன்மைக்கு உரியவர் யாரெனின் யார் என்றால் நமக்கு நீர் அச்சப்ப அச்சம் தரும் கடல் வைப்பின் உலகத்தில் பிறருக்கு மற்றவர்க்கு உரியவள் உரிமையுடையவள் தோல் தோல் தோயாதார் சேராதவர். ஆழம் அகலம் அச்சம் மற்றும் பொருள் வளம் மிக்க கடலால் சூழப்பட்ட இந்த உலகத்தில் உள்ள எல்லா நன்மைகளுக்கும் உரியவர் யாரெனின் காம மயக்கத்தின் பொருட்டு பிறர்க்கு உரிமையானவளை சேராதிருப்பவரே. அறன் வரையான் அல்ல செய்யினும் பிறன் வரையான் பெண்மை நயவாமை அன்றே. அறன் வரையான் அறத்தை வரையாதவனாகும். அல்ல ஆகாதவை செய்யினும் செய்தாலும் பிறன் மற்ற மற்றவன் வரையால் வரம்பிலோனவள் பெண்மை பெண்ணின் தன்மை நயவாமை விரும்பாமை நன்று நன்மை. அறச் செயல்களை செய்யாமல் இருந்தாலும் பாவச் செயல்களை செய்து கொண்டு இருந்தாலும் பிறன் மனைவிக்குரியவளை விரும்பாமல் வாழ்தல் நன்று. வணக்கம், நன்றி.